வணக்கம் மக்களே, பாருங்கள், Sunday special chilli chicken chilli plus biryani செஞ்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்முறை வீடியோ இதில் நான் போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே பிரியாணி வீடியோலாம் போட்டிருப்போம். அதுங்காட்டி இந்த தடவை பிரியாணி செஞ்சுருக்கோம். நான் எப்படி செய்முறை வீடியோ வந்து உங்களுக்கு நான் போ காமிக்கல. சும்மா சிம்பிளான வீடியோ தாங்க மக்களே. நேற்று ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே ஸ்பெஷல் தானே, அதனால் நேற்று சில்லியுமே பிரியாணி செஞ்சுருந்தோம். அப்புறம் கல்லீரல் கிரேவி பண்ணியிருந்தோம். அது பிரியாணி கல்லீரல் கிரேவி chicken biryani இது. உங்களுக்கு பிரியாணி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோவில் பிரியாணி வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு மூணு பிரியாணி வகை போட்டிருப்போம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் பார்க்க முடியும். மக்களை வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வணக்கம் மக்களே, ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.